Hello everyone, welcome back. இன்னைக்கு U P S C toppers best answer copy அனாலிசிஸில் U P S C twenty twenty three All India rank five Ruhani's answer copy, அதுலேயும் எத்திக்ஸ் பேப்பரை தான் மெயினாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த பர்டிகுலர் வீடியோ சீரியஸில் பார்த்தீங்கன்னா டாப்பர்ஸோடைய பெஸ்ட் ஆன்சர் காப்பீஸை மோஸ்ட் ஆஃப் the சிலபஸோடைய மேஜர் காம்பனண்ட்லேருந்து பிக் பண்ணி அதோடைய ஆன்சர் ரைட்டிங் ஸ்ட்ரக்சர் ஃபார்மேட் என்ன, அவங்க எப்படி வந்துட்டு க்ரியேட்டிவாக flow charts, Venn diagrams, examples, current affairs எப்படி லிங்க் பண்ணுறாங்க, கன்க்ளூஷன் எப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எழுதுறாங்க அப்படின்ற வேரியஸ் க்ரியேட்டிவ் ஆன்சர் ரைட்டிங் டெக்னிக்ஸை நம்ம வந்துட்டு இந்த சீரியஸில் லேர்ன் பண்ணி வந்துட்டு இருக்கிறோம் ஸ்டூடெண்ட்ஸ். இது மூலிமா நம்ம யூபிஎஸ்சியில் எத்திக்ஸில் மேக்ஸிமம் மார்க் ஃபெச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. சரிங்களா? ஸோ இன்றைக்கான டிஸ்கஷன் உள்ளார போயிடலாம். இன்றைக்கி டிஸ்கஷன் சேலஞ்சஸ் ஆஃப் கரப்ஷன் இந்த டாப்பிக்லேருந்து கேட்கப்பட்ட டாப்பர்ஸ் ஆன்சர் காப்பி அதை தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ கொஷின்குள்ளார போயிடலாம் students. In an acts of corruption, the focus is often only on the demand side of the equation, on public officials who abuse their office for private gain. Frequently, the supply side is given less attention. Those who pay bribes are, are sometimes depicted as innocent parties and victims of extortionary practices of wily public servants. Do you agree? Collusive corruption, in which there is a willing bribe giver, is a formidable challenge for institutions fighting corruption. Ten marker கொஷினாக கேட்டிருக்கிறாங்க. கொஷினில் வந்து மேஜராக பார்த்தீங்கன்னா ரெண்டு செக்மெண்ட் இருக்குது. டென் மார்க்கர் கொஷின் நம்ம எழுதுறதுக்குமே மேக்ஸிமம் ரெண்டு பேஜ் தான் கொடுப்பாங்க ஸ்டூடெண்ட்ஸ். கொஷின் வந்துட்டு யூபிஎஸ்சி மெயின்ஸ் பேப்பரில் இந்த மாதிரி தான் பிரிண்ட் ஆகிருக்கும். இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி வெர்ஷனில் தான் கொடுத்துருப்பாங்க, தமிழில் கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? ஆன்சர் ரைட்டிங் டெக்னிக்கை பொறுத்த வரைக்கும் டாப்பர்ஸ் வந்துட்டு ருஹானியோடைய ஆன்சர் ரைட்டிங் டெக்னிக் என்ன அப்படின்றத டீகோட் பண்ணலாம். Corruption refers to the misuse of power for one's private gain. Example, appointing your nephew in a job without considering merit. Introduction சிம்பிளாக ப்ரிசைஸாக கரப்ஷன்னா என்ன, அதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. ஒன் மார்க் ஈஸியாக கிடச்சிரும் ஸ்டூடெண்ட்ஸ். கன்க்ளூஷன் பாருங்கள். The system needs to fight against corruption by inculcating values and by using technology. Conclusion solution ஓரியன்டாக இருக்குது, ஃபியூச்சரிஸ்டிக்காக இருக்குது, கேட்கப்பட்ட கேள்விக்கு அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணக்கூடிய அப்ரோச்சில் இருக்குது. கண்டிப்பாக அதுக்கு ஒரு மார்க் கிடச்சிரும். சரிங்களா? இப்போ பாடி ஆஃப் the ஆன்சருக்குள்ளார போகலாம் ஸ்டூடெண்ட்ஸ். பாடி ஆஃப் the ஆன்சரை பொறுத்த வரைக்கும் நான் ரிப்பீட்டேட்டிவாக சொல்லிட்டு வரேன். எத்திக்ஸை பொறுத்த வரைக்கும் இல்லை ஜிஎஸ் சப்ஜெக்ட்லேயுமே நம்மளுக்கு எத்தனை செக்மெண்ட் கேட்குறாங்களோ அத்தனை சப்ஹெட்டிங் மினிமம் நம்மளுடைய ஆன்சர் ரைட்டிங்கில் பாடியில் இருக்கணும். சரிங்களா? இங்கே ரெண்டு செக்மெண்ட் கேட்டிருக்கிறதுனால ரெண்டு சப்ஹெட்டிங் மினிமம் இருக்கணும். ஆனால் இந்த டாப்பர் பார்த்தீங்கன்னா first subheading types of corruption அப்படின்றது ஃபர்ஸ்ட் செக்மெண்ட்டை அட்ரஸ் பண்ணி எழுதியிருக்கிறாங்க. Second subheading collusive corruption is a சேலஞ்சுன்றது second செக்மெண்ட்டை அட்ரஸ் பண்ணி எழுதியிருக்கிறாங்க. தேர்டு செக்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரப்ஷனுக்கு என்னென்ன சொல்யூஷன், ரிஃபார்ம்ஸ் என்னென்ன தேவைப்படுது ஃபியூச்சரிஸ்டிக்கான்னு சொல்லி சொல்யூஷன் பவுண்ட் அப்ரோச்சோட ஆன்சரை வந்துட்டு கன்க்ளூஷனுக்கு முன்னாடி இந்த சொல்யூஷன் கொடுத்துட்டு முடிச்சிருக்கிறாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா one of the best answer writing technique அப்படின்னு சொல்லுவேன். எப்பயுமே ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷன் நம்மளே கொடுத்துட்டோம்னா எக்ஸாமினருக்கு இம்ப்ரெசிவாக தான் இருக்கும். ஆனால் அதோடைய ஸ்கோப் தெரிஞ்சு நம்ம கொடுக்கணும் ஸ்டூடெண்ட்ஸ். இந்த பர்டிகுலர் கொஷனில் அதுக்கான ஸ்கோப் இருந்திருக்கு. இப்போ இந்த பர்டிகுலர் கொஷனில் பாடி ஆஃப் the answer ரைட்டிங்குள்ளார போயிடலாம் ஸ்டூடெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு செக்மெண்ட்டில் டைப்ஸ் ஆஃப் கரப்ஷன் கிளாஸிஃபை பண்ணியிருக்காங்க. நான் கொலூசிவ், கொலூசிவ்னு போட்டிருக்காங்க. நான் கொலூசிவ்னா bribe taker forces the person to pay the bribe. அதை தான் நம்ம வந்துட்டு கோஅர்சிவ் கரப்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்று வந்து கொலூசிவ் கரப்ஷன் அப்படின்றதுல both parties willing to engage in corruption. அதாவது பார்ட்னர்ஷிப் மோடில் ரெண்டு பேர் சேர்ந்து பண்ணுவாங்க கொலூசிவ்ல. நான் கொலூசிவ்ல அப்படி கிடையாது. ஒரு ஆள் இன்னொருத்தவங்களை வந்துட்டு ஃபோர்ஸ் பண்ணி ஒரு வேலையை பண்ணுறதுக்காக காசு வாங்கிக்கிறது. Example, extortion by a policeman. ஒரு ஃபைன் வந்துட்டு கலெக்ட் பண்ணுறதுக்கு பதில் இல்லீகலாக வந்துட்டு காசு கலெக்ட் பண்ணுறது கோர்சிவ் கரப்ஷனில் வரும். கொலூசிவ் கரப்ஷன்னா ஒரு கம்பெனி ஒரு டெண்டரிங் கொடுக்குறப்ப தனக்கு தெரிஞ்ச பர்சனுக்கு வந்து ஃபேவரட்டிசம் பண்ணி அது மூலயமா அவங்கக்கிட்ட வந்து மட்டும் ஒரு அமௌண்ட் வாங்கிட்டு ஒரு வேலையை பண்ணுறது கொலூசிவ் கரப்ஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கொலூசிவ் கரப்ஷனுக்கு இந்த டாப்பர் எக்ஸாம்பிள் கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். அதை மிஸ் பண்ணிட்டாங்க. பட் ஓவரால் பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு செக்மெண்ட் இவங்க எழுதுனதுக்கு ஒன் மார்க் ஈஸியாக கிடச்சிரும். Second segment of the subheading உள்ளார போயிடலாம். கொலூசிவ் கரப்ஷன் is a சேலஞ்சா அப்படின்னு சொல்லி கொஷினில் ஒப்பீனியன் கேட்டிருக்கிறாங்க. இவங்க எஸ் it is a சேலஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்னென்ன காரணம் சொல்லியிருக்காங்கன்னா, பப்ளிக் வந்து கொலூசிவ் கரப்ஷனை வந்துட்டு ஏன் வந்துட்டு அதை எரடிகேட் பண்ணுறது ஒரு பெரிய சேலஞ்சு தான். பப்ளிக் வந்து பார்த்தீங்கன்னா கரப்ஷனை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. கரப்ஷன் இருந்தால் தான் வந்துட்டு grease the wheel of government, கவர்மெண்ட்டோடைய engine வந்துட்டு அப்போ தான் வீல்ஸ் நவுறும். இந்த ஃபியூவலோ இந்த கிரீஸை ஊற்றுனாலோ அந்த கரப்ஷனுன்றதை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. This corruption cannot be caught as no party will complain. And moreover பார்த்தீங்கன்னா பப்ளிக்குமே முன்னே முன்னிருந்து வரமாட்டாங்க இதை கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு கொலூசிவ் கரப்ஷனில். இதெல்லாம் ஒரு சேலஞ்சாக பார்க்கப்படுது. பட் கொலூசிவ் கரப்ஷன் வந்துட்டு இதை எராடிகேட் பண்ணுறது வந்துட்டு அந்த அளவு சேலஞ்செல்லாம் கிடையாது. ஏன் சேலஞ்ச் கிடையாது அப்படின்னு பார்த்தா, கவர்மெண்ட் கிட்ட டெக்னாலஜி ப்ராப்பராக இல்லை, கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் கிட்ட டிஸ்கிரிப்ஷன் ஜாஸ்தியாக இருக்குது. அண்ட் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இன் ஜென்ரல் வந்துட்டு டைம் லைன்ஸ் ஃபார் அப்ரூவல் வந்துட்டு கிளியராக இல்லை. இதெல்லாம் வந்து கரப்ஷனை ரொம்ப நேச்சுரல் ஆக்குது அப்படின்னு சொல்லி க்ளீனாக கிளாஸிஃபை பண்ணி கேட்கப்பட்ட செகண்ட் செக்மெண்ட் ஆஃப் the கேள்வியை எஸ் அண்ட் நோனில் ரெண்டு பேலன்ஸ்டு ஒப்பீனியனையும் கொடுத்துருக்குறாங்க. ஈஸியாக ஒரு பாயிண்ட்டுக்கு அரை மார்க்குன்ற விதத்தில் ஒன்றரை மார்க் ஈஸியாக ஃபெச் பண்ணிடுவாங்க ஸ்டூடெண்ட்ஸ். தேர்டு செக்மெண்ட் போயிடலாம். சொல்யூஷன் கொடுத்துருக்குறாங்க. கரப்ஷனை வந்துட்டு எராடிகேட் பண்ணுறதுக்கு ஃபேஸ்லெஸ் அசஸ்மெண்ட்டு, டெட்லைன் செட் பண்ணணும், சிங்கிள் விண்டோ கிளியரன்ஸ் பண்ணால் கண்டிப்பாக வந்துட்டு பிரச்சனை வராது. ஃபிசிக்கலாக ஃபைல்ஸ் வச்சு நோத்துனா தான் அது வந்துட்டு ரெட் டேப்பிசமாக என்கரேஜ் பண்ணும். Body cameras to be used by traffic police and more C C T V கேமராஸ்லாம் வச்சுக்கிறதுனால டிரான்ஸ்பரன்சி ப்ரொமோட் ஆகும்னு இன்டெரக்டாக எழுதியிருக்காங்க. அஞ்சு பாயிண்ட் எழுதியிருக்காங்க. பாயிண்ட்டுக்கு அரை மார்க்குன்ற விதத்தில் ரெண்டரை மார்க் எடுத்துருவாங்க. அப்போ இந்த பர்டிகுலர் கொஷினில் இந்த டாப்பர் இன்ட்ரடக்ஷனுக்கு ஒரு மார்க், கன்க்ளூஷனுக்கு ஒரு மார்க், ரெண்டு மார்க் எடுத்திருக்காங்க. பாடி ஆஃப் the ஆன்சரில் ஃபஸ்ட் செக்மெண்ட்டுக்கு ஒரு மார்க், செகண்ட் செக்மெண்ட்டுக்கு one and half two and half mark வந்துருச்சு.
ரிஃபார்ம்ஸ் நீடடில் தேர்ட் செக்மெண்ட்டில் two and half. So body of the answer அஞ்சு மார்க்கு, Introduction கன்க்ளூஷனில் டூ மார்க்ஸ். ஸோ இந்த பர்டிகுலர் கொஷினில் இவங்க அவுட் ஆஃப் டென் மார்க்கர் வந்து செவன் மார்க் எடுத்திருக்காங்க. இது யூபிஎஸ்சியில் எத்திக்ஸில் கொஞ்சம் மேக்ஸிமமாக நம்ம எடுக்கக்கூடிய முக்கியமான இந்த மார்க் காம்பனண்ட்டில் வரும். ஸோ இந்த அளவு நம்மளுமே வந்துட்டு UPSC மெயின்ஸில் எத்திக்ஸில் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது ஸ்டூடெண்ட்ஸ். இதுக்கு என்ன தம் ரூல் ஃபாலோ பண்ணணும்? குறிப்பாக இப்போ ருவானியோடைய answer writing technique U P S C topper கிட்டேருந்து நம்ம என்ன லேர்ன் பண்ணுறோம்னா, ஸ்கீமேட்டிக் டயக்ராம் பேஸ்டு அப்ரோச் வந்து அவங்களுடைய ப்ரெசன்டேஷன் வந்து ரொம்ப என்ஹான்சிங்காக இருந்துச்சு. அதுக்கே வந்து நான் எக்ஸ்ட்ரா ஹாஃப் மார்க் வந்து இன்டெரக்டாக இந்த பர்டிகுலர் கொஷினில் நான் அவார்ட் பண்ணியிருக்கேன். இது தவிர வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கீவேர்ட்ஸை ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கேட்கப்பட்ட கேள்விக்கு வந்துட்டு அந்த டைமென்ஷன்ஸை ப்ராடராக வந்துட்டு அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக லேர்ன் பண்ணிக்கணும். இவங்களுடைய ஜிஎஸ் ஃபோர் எத்திக்ஸ் பேப்பரில் out of two fifty marks one hundred and fourteen marks எடுத்திருக்கிறாங்க. UPSC ethics பேப்பரை பொறுத்த வரைக்கும் one forty to one fifty வரைக்கும் வந்துட்டு நம்மளுக்கு எடுக்கிறதுக்கான பொட்டென்ஷியல் இருக்குது. சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? அதுக்கு இம்பார்ட்டன்ட் தம் ரூல் என்னன்னா, ஸ்ட்ரக்சர் ஆஃப் the answer கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். Introduction, பாடி, கன்க்ளூஷன். சப்ஹெட்டிங்ன்றது கொஷினுடைய செக்மெண்ட்டை பொறுத்து வேரி ஆகும். கொஷினில் மேக்ஸிமம் பாயிண்ட் வைஸ் அப்ரோச்சில் போகலாம். கோர்ஸ் பேஸ்டு கொஷின்ஸ்க்கு மட்டும் பேராகிராஃப் ஃபார்மேட்டில் போகலாம். டயக்ராம்ஸ் வந்துட்டு வெரைட்டியாக யூஸ் ட்ரா பண்ண கற்றுக்கணும் ஸ்டூடெண்ட்ஸ். அதில் வந்து வென் டயக்ராம், ஸ்கீமேட்டிக் டயக்ராம்ஸ் இது எல்லாமே பயன்படுத்தலாம். எக்ஸாம்பிள்ஸ் நம்ம ஆட் பண்ணோம்னா கண்டிப்பாக நம்மளுடைய மார்க்ஸ் வந்துட்டு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். சரிங்களா? இந்த பாயிண்ட்ஸை நீங்கள் நோட் பண்ணி உங்களுடைய எத்திக்ஸ் ஆன்சர் ரைட்டிங் டெக்னிக்கை வந்துட்டு இம்ப்ரூவ் பண்ணுங்கள். எத்திக்ஸில் உங்களுக்கு வேறு ஏதாவது சேலஞ்சஸ், டவுட்ஸ் இருக்குதுன்னா ஆன்சர் ரைட்டிங்கில் மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி நம்மளை கான்டாக்ட் பண்ணுறது மூலிமா உங்களுடைய டவுட்ஸையும் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். Thank you students.